அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினஞ்சு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. தபால்காரராக இருந்து மகானான சந்நியாச வரதர் உடலை ஒளி பொருந்தியதாக மாற்றிய அற்புத மகான். நோய்களை தீர்க்கும் மாவு பிரசாதத்தின் மகிமை. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தளவாய்ப்பட்டி என்னும் ஊர். இந்த ஊருக்கு மேற்கு திசையில் இருக்கும் மலையடிவாரமானது நாங்கள் சென்ற சமயத்தில் வெறிச்சோடி கிடந்தது. ஆனால் மிகப்பெரிய மைதானத்திற்குள் ஆங்காங்கே மரங்களை நட்டு வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படியான தோற்றத்தை அங்கே கண்டோம். மைதானத்தில் ஓரமாக சில சிறிய ஆலயங்கள் இருந்தன. அந்த மைதானத்தில் சில தேர்களும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த தேர்களை இழுப்பதற்கு எவ்வளவு பேர் தேவைப்படும் என கணக்கிட்ட போது ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் தை மாதம் அமாவாசை நாளில் இந்த மைதானத்தில் கால் வைக்க இடமில்லாத அளவுக்கு மக்கள் கூட்டம் இருக்கும் என்பதை அப்போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் நமக்கு உணர்த்தின. ஆம், சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அன்று இந்த பகுதிக்கு வந்து தேரோட்ட நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இங்கே வருவோம். நாங்கள் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இவரை பற்றிலாம் எங்கள் அப்பா தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கெல்லாம் நான் சுற்று வட்ட கிராமத்துலேருந்து இங்கே மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு வந்து அன்னதானம்லாம் போடுவாங்க. ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு திருவிழா நடக்கும். அங்கே அன்னதான கூடம்லாம் நடக்கும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு சுற்று வர அளவில் பார்த்தீங்கன்னா நிறையா பொருள்கள் விற்கிற சந்தையெல்லாம் மார்க்கெட்டிங்லாம் நட நடக்கும். இந்த வெளியூரில் சொல்கிறோம்ல மாட்டு பரிசல் அப்படி இப்படின்னு அதெல்லாம் இங்கே நான் அது தவிர மற்ற அந்த பாத்திர பண்டம் அது இதுன்னு நிறையா தேர் மிட்டாய் இந்த மாதிரிலாம் ஃபேமஸுங்க அந்த இது பண்டிகை.
சுமார் நூறு வருடங்களுக்கும் மேலாக மக்கள் இப்படி திரளாக இங்கு கூடுவது வழக்கமாக இருக்கிறது. அதற்கு காரணமாக இருந்தவர் நிர்வாண தேசிக சந்நியாசி வரதர் என்ற மகான். ஆம், அவருக்கும் அவர் வணங்கி வந்த தெய்வங்களுக்கும் தான் இங்கே ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. யார் இந்த சந்நியாசி வரதர் என்பதை இங்கு நாம் பார்க்கலாம். சின்னசேலம் அருகே உள்ள எளவாடி என்ற கிராமம்தான் சாமிகளின் பூர்வீகம் என்கிறார்கள். இதேபோல சிதம்பரம் அருகே உள்ள விருபாட்சியில் பிறந்தவர் என்கிற கருத்தும் இருக்கிறது. வேங்கடபதி சுந்தரியம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி மகனாகப் பிறந்தவர்தான் இந்த சந்நியாசி வரதர் சாமிகள். சிறுவயதில் இவருக்கு மன்னார்சாமி என்று பெயரிட்டு அழைத்து வந்தார்கள். பெற்றோருக்குச் செல்லப்பிள்ளையாக வளர்ந்த மன்னாருக்கு பதினேழு வயதில் திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர். ஆனால் சாமிகளுக்கு இல்லற வாழ்வில் நாட்டம் இல்லாததால் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்கிறார்கள். ஊர் ஊராக சுற்றித் திரிந்த சாமிகள் ஞானத்தை தேடி அலைந்தார். இன்று ஆன்மீகம் என்பது ஞானத்தைத் தேடுவது என்பதிலிருந்து மாறி எனக்கு வேலை கொடு, எனக்கு வரன் கொடு, எனக்கு வீடு கொடு என்று ஆகிவிட்டது. அப்படி எனது வேண்டுதலை நிறைவேற்றிவிட்டால் நான் உனக்கு இன்னது தருகிறேன் என லஞ்சம் கொடுக்கும் பழக்கம் வேரூன்றிவிட்டது. ஆனால் சந்நியாசி வரதர் ஞானத்தை மட்டுமே தேடி அலைந்தார்.
இங்கே இருக்கிற கோயிலெலாம் இவர் வந்த பின்னாடி தாங்க. எல்லாம் இவர் எல்லாம் இவங்களுக்கு பின்னால் வந்த அவங்க பக்தர்கள் அவங்கெல்லாம் கட்டினா அங்கே பாருங்க, அது வந்து அவர் வழிபட்டதுங்க. அந்த ஆஞ்சநேயர் அம்பாள் எல்லாம் வழிபட்டதுங்க. அங்கே இருக்கிறது வந்து காலங்காலமாக இருக்கிறதுங்க மேலே.
சந்நியாசி சாமிகள் தளவாய்ப்பட்டிக்கு வந்தபோது அஞ்சல் துறையில் பணியாற்றி வந்ததாக கூறுகிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளைக்காரர்கள் இந்தியாவில் அஞ்சல் துறையை மும்பையில் அறிமுகம் செய்து வைத்தார்கள். பின்னர் நாடு முழுவதும் அஞ்சல் துறையை விரிவாக்கம் செய்தபோது அதில் சந்நியாசி வரதர் பணிக்கு சேர்ந்திருக்கிறார். தளவாய்ப்பட்டியில் சாமிகள் அஞ்சல் துறையில் இருந்தபோது ஊர் ஊராக தபால்களை கொண்டு சேர்ப்பதுதான் அவரது பணியாக இருந்தது.
இவர் ஆக்சுவலாக போஸ்ட்மேனாக இருந்திருக்காரு. இவர் வந்து சுற்று வட்டத்தில் எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்திருக்காரு. எங்கள் தாத்தாலாம் சொல்லியிருக்காரு. இவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக தான் அந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஒரு வய ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டின பின்னாடி வந்து யாசகம் கேட்டு தான் இவரெல்லாம் சுற்றி வந்திருக்காங்க. ஊரில் யார் கேட்டு யாசகம் கேட்டு அதில் வரதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
சாமிகள் தபால்காரராக இருந்ததால் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் சாமிகளுக்கு பழக்கமானார்கள். சாமிகள் அஞ்சல் துறையில் பணிபுரிந்தாலும் ஜீவன் முக்தி அடைவதே அவருக்கு இறுதி நோக்கமாக இருந்தது. அதனால் பணிகளுக்கு இடையே திடீர் திடீரென தவத்தில் மூழ்கி விடுவதையும் வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு கட்டத்தில் தளவாய்ப்பட்டியில் இருக்கும் மலை மீது ஏறி தவமிருக்கத் தொடங்கினார்.
போஸ்ட்மேன் வேலை பார்த்துருக்காரு.
அங்கேருந்து நடந்தே வருவாராமா. அங்கே எங்கே வேணாலும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கு வரான் ஊருக்குள்ளே. இதெல்லாம் பெரிய தோப்பு துறவாக இருந்தது ஊர். அந்த தலாப்பட்டிக்கு இந்த பக்கம் பார்த்தாவே பூரா எல்லாம் தரிசு நிலம்தான். இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு தான் அந்த பூரா இப்போ அடமானம் பண்ணி எல்லாம் விவசாய நிலமாச்சு. இதுக்கு இந்த பக்கம் அடர்ந்த காடாக இருந்து இப்போ தான் இந்த பக்கம் கூட மல்லிகரை பக்கம்லாம் போய் இதுக்கு தானே மல்லிகரை இலையெல்லாம் இப்போ ப நிலமாயிடுச்சு. அப்புறம் அது இப்போ அவர் இருந்தது அந்த இங்கே வந்து அவர் வந்து ஒரு ஞானியாக இருந்ததுனால அவருக்கு ஒன்றும் அப்படியே ஜே சமாதி ஆயிட்டார் உயிரோட.
உயிரோட
அந்த தவத்தின் போதுதான் இந்த அண்டத்தில் வாழும் அனைத்து உயிர்களும் ஒன்றே என்று கண்டுகொண்டார். மக்கள் அனைவரும் ஒரு தாயிடம் இருந்து வந்தவர்கள் என்ற உண்மையை கண்டுகொண்டார். பிரிவினை பேசும் மாபாதகர்களிடம் இருந்து மக்கள் விலகி இருக்க வேண்டும் எனக் கண்டுகொண்டார். அனைவருக்கும் பாகுபாடின்றி அருளை அள்ளிக் கொடுக்கும் சக்திதான் இறை என்று மக்களிடம் சொன்னார் சந்நியாசி வரதர். சாமிகள் தவமிருந்த மலையில் இன்றும் தீபம் ஏற்றும் வழக்கம் இருக்கிறது.
பெரிய மலையில் தாங்க ச திருக்கோடி சாமி போய் திருக்கோடி வைப்பார். மேலே மலை தெரியுது பாருங்க, அங்கே ஒரு கோப் திருக்கோடி தீபம்
திருக்கோடிங்க தீபம் ஏத்துறது
தீபம் ஏற்றுறாங்க.
ஏற்றுறது.
ம் மேலே போய் இப்போவும்
ஆமாம்,
இப்பயும் சனிக்கிழமை திங்கக்கிழமை யாராவது ஒருத்தர் ஏற்றுறாங்க.
சனிக்கிழமை யாராவது ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து ஏற்றுவாங்க. எங்கேருந்தோ வந்து சனிக்கிழமை ஏதோ ஒரு வாரம் கேப் விட்டுறோம், ஒரு வாரம் தொடர்ந்து நடக்கும்.
ச தவறாமல் சனி ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாமல் திருக்கோடி ஏற்றுவாங்க அப்படியே.
ஞானமலையாக சந்நியாசி வரதர் இறங்கி வந்தபோது அவரின் தோற்றமானது ஒளி பொருந்தியதாக இருந்தது. அவரைச் சுற்றி மர்ம ஒளி இருப்பதை மக்கள் கண்டுகொண்டார்கள். அதனால் அவரது திருவடிகளை சரணடைந்து வணங்கியதாகச் சொல்கிறார்கள். இதைத் தொடர்ந்து சாமிகள் தங்கிய இடம்தான் தற்போது நாம் பார்க்கும் இந்த இடம். இங்கே குடில் ஒன்றை அமைத்து மக்களுக்கு கல்வி முதல் ஞானம் வரை அனைத்தையும் போதித்து வந்தார்.
அந்த நோயெல்லாம் குணப்படுத்தக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருந்திருக்குது. வைத்தியம்லாம் பார்த்துருக்காரு. ஒரு சில வைத்தியங்கள்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்துருக்காரு.
இல்லை, அவர் தொட்டா குணமாகுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி நிறையா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இவர் வந்து மூவிங்லேயே தான் இருந்திருக்காரு.
சந்நியாசி வரதர் யோகங்கள் எல்லாம் தெரிந்த ஞானியாக இருந்தாலும் குரு ஒருவர் இருந்தால்தான் இந்த தவ வாழ்க்கை முழுமை பெறும் என சந்நியாசி வரத சாமிகள் அறிந்து வைத்திருந்தார். சீடர் ஏற்கத் தயார் நிலையில் இருக்கும்போதுதான் குருவானவர் காட்சி கொடுப்பார் என்பதும் மறுக்க இயலாத விதி. இந்த நிலையில்தான் சந்நியாசி வரதர் சாமிகளைத் தேடி அவரது குருவானவர் தளவாய்ப்பட்டிக்கு வந்து சேர்ந்தார். ஆம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராப்பாளையம் அடுத்துள்ள மாதவச்சேரியில் தங்கியிருந்த சங்கிலிச் சாமிகள் தளவாய்ப்பட்டியில் காத்திருந்த சந்நியாசி வரதருக்கு அப்போதே காட்சி கொடுத்து அவருக்கு தீட்சையும் கொடுத்தார் என்கிறார்கள். சங்கிலிச் சாமிகள் சந்நியாசி வரதருக்கு தீட்சை கொடுக்கும் போது அவரது கோமணம் விலகியதாகவும், கோமணம் விலகிய காரணத்தினால் அவர் நிர்வாண தீட்சை பெற்றதாகவும் சொல்கிறார்கள். இதன் பிறகுதான் சாமிகள் நிர்வாண தேசிகர் சந்நியாசி வரதர் என அழைக்கப்பட்டார்.
அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணார், இவர் அம்மனமாக சுற்றிட்டு இருக்கிறதுன்னு பார்த்துட்டு அம்மாப்பேட்டை முதலியார் இங்கே வந்து ஒரு இது போலீஸ்காரராக இருந்திருக்காரு. அவரை பிடிச்சி ஸ்டேஷனில் உட்கா இவரை கூட்டி போய் அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சாங்க. திடீர்னு பார்த்தா இவர் ஆள் இல்லை. அப்புறமே அவர் வீட்டுக்கு போகும்போது அந்த முதலியாருக்கு முன்னால் இவர் போய் அந்த வீட்டில் இருந்தாராம். உடனே அவங்கெல்லாம் தெரியாது நான் செஞ்சுட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அப்புறமே இது பண்ணாங்க. அப்புறம் அவங்க தான் அந்த இது கட்டிருக்காங்க, அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க, அவங்க வந்து அன்னதானம்லாம் நிறையா செய்கிறாங்க இங்கே வந்து.
சங்கிலிச்சாமிகளிடம் இருந்து எல்லா வித்தைகளையும் சந்நியாசி வரதர் கற்றுக்கொண்டார். இந்த நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தை மாசம் அமாவாசையன்று சித்தர்களின் தலைவியான வாலை அம்பிகையின் தரிசனம் கிடைத்தது சந்நியாசி வரதருக்கு. வாலாம்பிகையின் தரிசனம் கிடைத்த தை அமாவாசை நாளை பின்னாளில் மிக முக்கியமான நாளாக சாமிகள் மாற்றினார். தை அமாவாசை அன்று இன்றும் தேர்த்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இதேபோல சாமிகளின் தபத்தில் மகிழ்ந்து வரதராஜப் பெருமாளும் காட்சி கொடுத்ததாக கூறுகிறார்கள். தேரோட்டத்தின் போது கத்து கிராமங்களில் இருந்து ஏராளமான மக்கள் வந்து செல்கிறார்கள். வடுகத்தம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சேகர் மாதா மாதம் ஐயாவின் ஜீவசமாதிக்கு வந்து செல்கிறார். ஐயாவின் ஜீவசமாதிக்கு வந்தால் திருப்புமுனை நிச்சயம் என்கிறார் சேகர்.
இந்த விசேஷ நாட்கள்லாம் வருவோம். இந்த தை மாதம் நடக்கக்கூடிய இந்த தேர் திருவிழாலாம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். கூட்டம் நிறைய பேர் வருவாங்க. அதனால் ஒரு வைப்ரேஷன் இங்கே ஐயா வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போனாவே ஒரு ஒரு வைப்ரேஷன் தான். ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனைகள் ஆகும், நல்லதும் நடக்கும்.
தளவாய்ப்பட்டியில் வசித்து வந்த சந்நியாசி வரதர் சாமிகள் தன்னை தேடி வந்த மக்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை அள்ளிக் கொடுத்தார். அதே சமயம் சந்நியாசி வரதர் சென்னை திருவொற்றியூரில் ஜீவசமாதியாகியிருக்கும் மஸ்தான் சாமிகளை தேடிச் சென்று அவரிடம் ஆசி பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்நியாசி வரதருக்கு ஏராளமான சீடர்களும் இருந்தார்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர் பட்டணம் மாரிமுத்து சாமிகள் ஆவார். பட்டணம் மாரிமுத்து சாமிகள் பழனி சென்று நிர்விகற்ப முறையில் ஜீவசமாதி அடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தளவாய்ப்பட்டியில் தனக்கான காலம் நெருங்கிவிட்டதை அறிந்த சாமிகள் தான் ஜீவசமாதியாகப் போவதை மக்களிடம் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி சதய நட்சத்திரத்தில் சந்நியாசி வரதர் நிர்விகற்ப முறையில் ஜீவசமாதியானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து சாமிகளுக்கு குகை அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு ஜீவசமாதி அமைக்கப்பட்டது. சாமிகள் தவக்கோலத்தில் இருப்பது போன்ற சிலை அமைப்பு கல்லில் செதுக்கப்பட்டு ஜீவசமாதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்ற அமைப்பானது இங்குள்ள தேர்களிலும் செதுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம்.
அது கார்த்திகை மாதம் சதய நட்சத்திரத்தில் அவர் சமாதி ஆகிட்டார். அது இப்போது நாங்கள் மா வருஷம் வருஷம் அந்த கார்த்திகை மாதத்தில் சதய நட்சத்திரத்தில் அவருக்கு குரு பூஜை விசேஷம் பண்ணி அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். அவர் வந்து அவர் வான அவர் எந்தெந்த தெய்வங்களை வச்சு வழிபட்டாரோ, ஆஞ்சநேயர், பாலாம்பிகை, வேணுகோபால சுவாமி, சுப்பிரமணியர் சாமி, இதெல்லாம் வச்சு அவர் வழிபட்டுக்கிட்டு இருந்ததை அப்படியே வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு சனிக்கிழமை, பிரதி வாரம் சனிக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஒரு ஸ்ரீ சர்க்குருநாதர் அன்னதான குழு என்ற ஒரு குழு ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலமாக சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம் நடந்து வருகிறது. மாதந்தோறும் அமாவாசை அன்று அமாவாசை அன்று இரண்டு பூஜைகள், மதியம் நண்பகல் பன்னெண்டு மணி அளவில் ஒரு பூஜையும் இரவு ஏழு மணி அளவில் ஒரு பூஜையும் நடைபெறுகிறது. மாதந்தோறும் பௌர்ணமி என்றும் சிறப்பு பூஜை நடைபெற்று அன்னதானங்கள் நடைபெறுகிறது.
இங்கு ஞானத்தை விரும்புவோர் மட்டுமல்லாமல் அனைத்து வேண்டுதல்களுடன் மக்கள் வந்து செல்கிறார்கள். யார் என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் அது அப்படியே நடப்பதாக மக்களிடம் நம்பிக்கை இருக்கிறது. வயதுக்கு ஒரு விளக்கு என விளக்கேற்றி வேண்டுதல் வைக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். ஐயாவின் ஜீவசமாதியில் ஞானசேகரன் என்பவர் பூஜை செய்து வருகிறார். வெளியூர் மக்கள் நிறைய பேர் இங்கு வருவதாக கூறுகிறார். மக்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுவதாகவும் சொல்கிறார் ஞானசேகரன்.
இது குழந்தை பாக்கியம், திருமண தடை, இந்த பித்ரு தோஷம் போக்குறது, இதெல்லாம் வந்து சே சே ஜோசிக்காரங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. வந்துட்டு இங்கே வந்து இருபத்தி ஏழு விளக்கு இருபத்தி ஏழு முறை சுற்றி வராங்க கோவிலை. வயசுக்கு ஏஜுக்கு ஒரு விளக்கு போடுறாங்க. அந்த சுற்றி வந்த பிறகு அந்த விளக்கு வச்சுட்டு சுற்றி வராங்க. அப்போ வந்து அந்த தோஷத்தை ஒரு ஏழு வாரம் இல்லை ஒம்பது வாரம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் தீங்கிடுது. அவங்க நினச்ச காரியம் எல்லாமே வெற்றி ஆகிடுது. அதையும் நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க, சாமி இதுமாதிரி நல்லா இருக்குது, எங்களுக்கு இதுமாரி ஆகிருக்குது அப்படின்னு எல்லாமே நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க.
இது வந்து ஒரு இங்கே இடத்துக்கு வந்தாவே போதுங்க, ஒரு மன அமைதி வந்துடுங்க.
இந்த இடம் காலடி பட்டா போதுங்க, அந்த அளவுக்கு.
மன அமைதி, தெளிவு, அமைதி மட்டும் தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு இடம் தான் இது. இது வந்து ஒரு அற்புதமான இடம் தான். நானும் நெரூர்லாம் போயிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்திருக்கேன், ராகவேந்திராவுக்கெலாம் போயிட்டு வந்திருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது. ஆனால் இது நான் அதிகமாக வர்றது இங்கே தாங்க.
சந்நியாச வரதரை வணங்க வரும் பக்தர்களுக்கு மாவு பிரசாதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாவு பிரசாதத்தை சாப்பிட்டு வந்தால் தீராத வியாதியும் தீரும் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. வாருங்கள், நிர்வாண தேசிகர் சந்நியாச வரதரை ஒருமுறையேனும் தரிசித்து வருவோம். ஐயாவின் ஜீவசமாதிக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூர் சென்று அங்கிருந்து தளவாய்ப்பட்டிக்கு செல்ல வேண்டும். பேருந்து, கார் மற்றும் ஆட்டோ மூலம் செல்ல முடியும்.
ஆன்மீகத்துக்கு ஒரு ச சரியான இடங்க இது. ஆமாங்க, கடவுளை தேடணும், கடவுளை அறிஞ்சிக்கணும் அப்படின்னா எப்போனா இங்கே வந்து நீங்கள் வாங்கல அமைதியான இடத்துல நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நல்ல அனுபவம் கிடைக்கும், நல்ல உணர்வும் கிடைக்கும், தெளிவும் கிடைக்கும். இதுதான் மனிதனுக்கு தேவை.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினஞ்சு siddhargal தான் தமிழகத்தில், இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.